கிருஷ்ணர்னால செய்ய முடியாத விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்கா? அவரே வந்து இவங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சுருக்கலாம். ஆனால் கிருஷ்ணர் வந்து அப்படி செய்யலை. கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தர்மரை சூரியனை கும்பிட சொல்லு, அதாவது கும்பிட்டு இந்த மாதிரி எனக்கு இந்த விஷயத்தில் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சூரியனை கேட்க சொல்லி தர்மர் கேட்கணும் அப்படின்னு சொல்லி திரௌபதி கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் திரௌபதி வந்து தர்மர் கிட்ட சொல்லி சூரியனை கும்பிட்டு, அப்படி சூரியனை கும்பிட்ட நாள் வந்து சித்திரை மாத அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள், அதாவது அமாவாசை முடிஞ்சதும் பிரதமை வரும் ஃப்ரெண்ட்ஸ். பிரதமைக்கு அப்புறம் துவிதியை வரும், அதுக்கப்புறம் கிருதியை வரும். அந்த கிருதியை அன்னைக்கு சூரியனை வழிபட்டு சூரியன் வந்து இவங்களோட பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறக்காக ஒரு அள்ள அள்ள குறையாத அக்ஷய பாத்திரத்தை இவங்களுக்கு கொடுக்குறார் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சூரியன் கிட்ட இருந்து அக்ஷய பாத்திரம் வாங்கின நாள் கிருதியை, அந்த கிருதியை திதி வர்ற நாள், அதனால தான் இது அக்ஷய கிருதியை அப்படின்னு சொல்லி அந்த நாளுக்கு பேர் வருது.